தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை இரண்டு ஐம்பது வரையிலும் ஏகாதசி திதி, அதற்கு பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று இருபத்தி நாலு மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று இருபத்தி நாலு மணி வரையிலும் மிருகசீரிடம், அதற்கு பின்பு திருவாதிரை. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. இருந்த போதிலும் அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று நிதானமாக யோசித்து முடிவுகளை எடுக்கலாம். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கும் இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். வியாழக்கிழமையான இன்று நீங்கள் குரு பகவானை வணங்கி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றவும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு திருப்தியையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரலாம். வீடு வாங்குவது, வீடு விற்பது மற்றும் பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் நீங்கள் முடிவெடுக்கிறதோ அல்லது அதில் சம்பந்தப்பட்ட பண விவகாரங்களை முடிவு செய்வதோ நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பது மற்றும் பழைய நண்பர்களை சந்திப்பது நல்ல இவர்களுடன் ஒரு ஆரவாரமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ இன்று உங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பார். இன்றைய நாளில் புதிய கடன் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாளில் மன சஞ்சலங்கள் ஏதுமில்லை. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம். ராசியில் சுக்கிர பகவான். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இன்று திருமண முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று திருமணத்திற்காக ஜாதகங்கள் பதிவிடு செய்வது மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்வது, நபர்களை சென்று சந்திப்பது, இது அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையலாம்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடக்கூடிய காலமாகவும் அமையலாம். இன்று கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக அமையும். அதே போல உறவினர்களிடத்தில் இருந்து வந்த செய்திகளும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்று விநாயகரை வழிபாடு செய்து வேலைகளை தொடங்கினால் வெற்றி நிச்சயம். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் எட்டாம் இடத்தில் சனி பகவானும் நீண்ட நாளாகவே சில போராட்டங்கள் இருந்து வந்திருக்கலாம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த இந்த போராட்டங்கள் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் சில மனக்குறைகள் வரலாம் அல்லது ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மருத்துவ செலவுகள் வந்து போகும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் செலவுகளை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று திருப்திகரமான நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கையில் இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்தில் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. ஆறாம் இடத்தில் ராகுவின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். ஏழாம் இடத்தில் சனியின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பையும் கொடுக்கும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்களுக்காக தூக்கமின்மை இருக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்வதனால் விநாயகரை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சந்திரன் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பூமி சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று நண்பர்களின் உதவி உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். கடன் உதவி பெறுவதோ அல்லது வண்டி வாகன விஷயங்களில் நண்பர்களின் உதவியோ மனதிற்கு ஒரு நல்ல அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை பொழுதில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். இன்று அச்சப்படுவதற்கோ அல்லது மனதில் குழப்பம் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் இல்லை. விநாயகரின் வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தியும் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிம்மதியும் வெற்றியையும் தரும். மகர ராசி அன்பர்கள் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு.
சந்திரனின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பல நாட்களாகவே அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயின் சஞ்சாரமானது குலதெய்வத்தின் அனுகிரகமும் மற்றும் குடும்பத்தில் ஆன்மீகத்தில் பெரியவர்களினுடைய சந்திப்பும் இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரலாம். கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். கும்பராசி நேயர்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. ஏற்கனவே பிரிந்து போன நண்பர்களோ அல்லது விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகளோ இன்று மீண்டும் வந்து சேருவார்கள். குடும்பத்தில் குடும்பம் மீண்டும் சேருவதற்கான இந்த நாள் மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று குலதெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீனராசி அன்பர்கள் இன்று அன்னதானங்கள் செய்யலாம். மீனராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு புதிய முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரம் செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். நண்பர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்கள், அந்த தொழிலாளிகள் அனைவரும் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமான பேச்சுக்களோ அல்லது விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து கூடுவதோ மன பாரங்கள் குறையும். இன்று வியாழக்கிழமை விநாயகரையும் மற்றும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கலாம். பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.